பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. எல்லாவற்றையும் சகித்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தை இந்த நாளில் நாம் பார்ப்போம். பிரியமானவர்களே, நம்ம தேவனுடைய பிள்ளைகள், நம்ம கிறிஸ்துவர்கள்னு சொல்லி எல்லாவற்றுக்கும் பொறுமையாக இருக்கணும்னு சொல்லி எல்லா சூழ்நிலையிலும் நம்ம என்ன பண்ணுறோம், சில கேள்விகளுக்கும் சில காரியங்களுக்கும் நம்ம என்ன பண்ணுறதுன்னா பதில் சொல்கிறதில்லை. ஆனால் அது அதற்கான சரியான ஒரு நியாயமான ஒரு எதிர்விளைவை நாம் காட்டுவதில்லை. இது கூட நம்ம என்ன பண்ணோம், இதை குறித்து நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் சகித்து கொள்ள வேண்டியதான அவசியம் இல்லை. ஆண்டவராக இயேசுவானவர் கூட இதற்கு ஒரு உதாரணமாக இருக்கிறார். மத்தேயு இருபத்தொன்று பன்னெண்டு பதிமூணில் நாம் பார்க்கிறோம். இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களும் கொள்ளுவர்களுமாகிய யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து, என்னுடைய வீடு ஜெப வீடு என்று எனப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார். பிரியமானவர்களே, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சபைகளில் கூட என்ன பண்ணுறாங்க, நம்ம பிஸ்னஸ் பண்ணுறது, இல்லைன்னா சபைகளில் ஏலம் விடுவது, இப்படிப்பட்டதான காரியங்களை அவர்கள் செய்கிறார்கள் செய்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இது கொஞ்சம் தேவனுடைய பார்வையிலும் இது அருவருப்பான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு சபை என்று சொன்னால் அது தொழுகைக்கு உரியதான ஒரு இடமாக இருக்க வேண்டுமே ஒழிய, மாறாக அதில் என்ன பண்ணுறது, அந்த நாளிலே என்ன பண்ணுறது, இப்படிப்பட்டதான வியாபாரங்களும் மற்ற காரியங்களும் செய்வது என்பது அது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு செயல். இங்கே கிறிஸ்துவ என்ன பண்ணுறான்னா அதை எதிர்க்கிறவராக இருக்கிறார். அந்த சூழ்நிலையில் அவர் என்ன பண்ண, அமைதியாக பொறுமையாக போகாமல் அங்கே விற்கிறவர்களையும் கொள்ளுவர்களையும் யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவர்களையும் ஆசனங்களையும் கவிழ்த்து போட்டு, என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்றார். அப்போ இந்த நாளில் வெறுமனே நம்ம சபையினுடைய கா கூடுமிடத்தை மாத்திரம் நாம் கருத்தில் கொள்ளாமல், நம்முடைய வீடு, நம்முடைய வீடுன்னா நம்முடைய இருதயம், அதை கூட குறித்து நாம் ஜாக்கிரதைகளாக இருக்க வேண்டும். வெறுமனே நம்முடைய இருதயம் மாத்திரமல்ல, மாறாக இன்னொருடைய சகோதரருடைய இருதயத்தை குறித்து, வீட்டை குறித்து நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய மனசு கெட்டுப்போது, அவர் தேவனுடைய வழியில் விட்டு அவர் பின்வாங்கி போகிறார் என்று சொன்னால், அந்த சூழ்நிலையில் நம்ம நியாயமான முறையில் நம்முடைய கருத்துக்களை தெரிவித்து அவர் என்ன பண்ணுறான்னா, அவருக்கு நாம் ஒருவருக்கு ஒருவர் போதித்து புத்தி சொல்ல கொள்ள வேண்டும் என்று வசனம் சொல்கிறது. அப்படியாக அவரை நம்ம போதித்து நம்ம என்ன பண்ணணும்னா புத்தி சொல்லி அவரை என்ன பண்ணணும், இயேசுவின் பாலாகவும் மற்றும் கிறிஸ்துவண்டை நாம் கொண்டு வந்து மறுபடியாய் அவரை நிலைத்திருக்கும்படிதான ஒரு சூழ்நிலையை நம்ம கற்பிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதே மாதிரி நிறைய சூழ்நிலையில் நமக்கு விரோதமாக கூட்டங்கள் எழும்புவார்கள். நம்ம நியாயசனங்களுக்கு முன்பாக கொண்டு போய் நிறுத்தும் பொழுது நம்முடைய எதிர்விளைவானது எப்படி இருக்கணும் அப்படின்னு இன்னொரு உதாரணத்தை நாம் பார்க்கும் பொழுது யோவான் பதினெட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலிருந்து நாம் பாசி வாசிக்கும் பொழுது, பிரதான ஆசாரியன் இயேசுவினிடத்தில் அவருடைய சிஷ்யரை குறித்தும் போதகரத்தை குறித்தும் விசாரித்தான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நான் வெளியங்கரமாய் உலகத்துடனே பேசினேன், ஜெப ஆலயங்களிலும் யூதர்கள் எல்லாரும் கூடி வருகிற தேவாலயத்திலும் எப்பொழுதும் உபதேசித்தேன். அந்தரங்கத்திலே நான் ஒன்றும் பேசவில்லை. நீர் என்னிடத்தில் விசாரிக்க வேண்டியதென்ன? நான் சொன்னவைகளை கேட்டவர்களிடத்தில் விசாரியும், நான் பேசினவைகளை அவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றார். இப்படி அவர் சொன்னபொழுது சமீபத்தில் நின்ற சேவகரில் ஒருவன் பிரதான ஆசாரியனுக்கு இப்படியா உத்தரவு சொல்கிறது என்று இயேசுவை ஒரு அறை அறைந்தான். இயேசு அவனை நோக்கி, நான் தகாத விதமாய் பேசினதுண்டானால் தகாததை ஒப்புவி, நான் தகுதியாய் பேசினாகில் என்னை ஏன் அடிக்கிறாய் என்றார். பிரியமானவர்களே, இந்த இடத்துல இங்கே பிரதான ஆசாரியன்கிட்ட இங்கே ஆண்டவராகிய இயேசுவானவர் இங்கே பேசுகிறார். பேசும்பொழுது இவர் சரியாகத்தான் பேசுகிறார், எந்த தப்பும் பேசலை. நான் வெளியங்கரமாய் உலகத்துடன் பேசினேன், ஜபாலயங்களும் யூதர்கள் எல்லாரும் கூடி வருகிற தேவாலயத்தில் எப்பொழுதும் உபதேசித்தேன், அந்தரங்கத்தில் நான் ஒன்றுமே பேசலை. நீர் என்னிடத்தில் விசாரிக்க வேண்டியதென்ன? நான் சொன்னவைகளை கேட்டவரிடத்தில் விசாரியும் என்று நான் பேசினவைகளை அவர்கள் அறிந்திருக்கிறார்களே என்றார். நான் வெளியங்கரமாக தானே பேசினேன், நான் மறைவாக எதுவுமே பேசலை, நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லி இங்கே நியாயமான ஒன்றை தான் நீங்கள் ஆண்டவராக இயேசுவான் நீங்கள் சொல்லும் பொழுது அங்கே சேவகில் ஒருவன் என்ன பண்ணான், பிரதான ஆசனுக்கு இப்படியா உத்தரவு சொல்லியிருந்து இயேசு ஒரு அறை அறிந்தான் என்று பார்க்கிறோம். இயேசு அவனை நோக்கி, நான் தகாத விதமாய் பேசினேன், அதனால் தப்பாக பேசினேன், ஆனால் தகாத எனக்கு சொல்லு, என்னையே அடிக்கிற அப்படின்னு கேட்குறார். அப்போ இன்றைக்கு கூட நம்ம ஒரு ஒரு சூழ்நிலையில் தகாத விதமாக ஏதோ ஒரு வார்த்தைகள் நமக்கு விரோதமாய் வருகிறது, நம்மை அடிக்கிறார்கள், இல்லை நம்மளை துன்பப்படுத்துகிறாங்க, இல்லை வேலை ஸ்தலங்களில் நம்மளை நசுக்கிறாங்க, இல்லை நம்ம செய்யாத தவறுக்காக நம்மை நிந்திக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்துல நம்ம சரியான ஒரு நியாயத்தை சொல்லி, நம்முடைய நியாயத்தை சொல்லி அந்த இடத்துலேருந்து விலகுவது மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த இடத்துல நாம் சகித்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அதனால் பிரியமானவர்களே, இதை குறித்து நம்ம என்ன பண்ணோம், ஜாக்கிரதையுள்ளாக இருக்க வேண்டும். அப்போது இந்த நாளில் நம்ம நிறைய சூழ்நிலையில் என்ன பண்ணுறோன்னா, பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய சூழ்நிலையை நான் வாயை திறவாதபடி, செயல்பட முடியாதபடி, இன்னொருத்தரை திருத்த முடியாதபடி நம்முடைய சூழ்நிலையாக இருக்கும் பொழுது இன்னும் நம்ம அந்த அளவுக்கு கிறிஸ்துவுக்குள்ளாக நம்ம ஆழமாக ஊன்றலை அப்படின்னு தான் அர்த்தம். இன்னொரு இடத்துல நாம் பார்க்கிறோம், அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது இருபத்தி ரெண்டாம் வசனத்திலிருந்து இந்த வார்த்தை வரைக்கும் அவனுக்கு செவி கொடுத்தார்கள். பின்பு இப்படிப்பட்டவனை பூமியிலிருந்து அகற்ற வேண்டும், இவன் உயிரோடு இருக்கிறது நியாயமல்லவென்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னார்கள். இவ்விதமாய் அவர்கள் கூக்குரலிட்டு தங்கள் மேல் வஸ்திரங்களை எறிந்துவிட்டு ஆகாயத்திலே புழுதியை தூற்றி கொண்டிருக்கையில் சேனாதிபதி அவனை கோட்டைக்குள்ளே கொண்டு வரும்படி கட்டளையிட்டு அவர்கள் அவனுக்கு விரோதமாய் இப்படி கூக்குரலிட்ட முகாந்திரத்தை அறியும்படி அவனை சவுக்கால் அடித்து விசாரிக்கச் சொன்னார்கள். அந்தபடி அவர்கள் அவனை வாரினால் அழுத்த கட்டும் பொழுது சவுல் சமீபமாய் பவுல் சமீபமாய் நூ நின்று நூற்றுக்கு அதிபதி நோக்கி, ரோமனும் நியாயம் விசாரிக்கப்படாதவனுமாய் இருக்கிற மனுஷனை அடிக்கிறது உங்களுக்கு நியாயமா என்றான். நூற்றுக்கு அதிபதி அதை கேட்டு சேனாதிபதியிடத்திற்கு போய் அதை அறிவித்து, நீர் செய்யப்போகிறதை குறித்து எச்சரிக்கையாயிரும், இந்த மனுஷன் ரோமன் என்றான். அப்பொழுது சேனாதிபதி பவுலிடத்தில் வந்து, நீ ரோமனா, எனக்கு சொல் என்றான். அதற்கு அவன், நான் ரோமன் தான் என்றான். சேனாதிபதி பிரதியுத்தரமாக, நான் மிகுந்த திரவியத்தினால் இதை இந்த ஸ்லாக்கியத்தை சம்பாதித்தேன் என்றான். அதற்கு பவுல், நானும் இந்த ஸ்லாக்கியத்துக்குரியவனாய் பிறந்தேன் என்றான். பிரியமானவர்களே, அவனை அடித்து விசாரிக்கும்படி எத்தனமாயிருந்த உடனே அவனை விட்டு விட்டார்கள். சேனாதிபதி அவன் ரோமன் என்று அறிந்து அவனை க கட்டுவித்ததுக்காக பயந்தான். இப்போ இந்த சூழ்நிலையில் இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் இவர் ரோமருக்குரியதானே ஒரு தகுதி அவர் பெற்றிருக்கிறார். அப்போது அந்த அடிக்கிறதுக்காக அந்த அழுத்த கட்டும் பொழுது என்ன பண்ணுறாருன்னா, இவர் ரோமன் என்கிறதான ஒரு விஷயத்தை அங்கே சொல்கிறவராக இருக்கிறார். அப்போது ரோமன் என்கிறதான அந்த ஒரு தகுதியானது மிகப்பெரிய ஒரு ஸ்லாக்கியமாக இருக்கிறது. அது யாரா யாராலுமே அதை வாங்க முடியாது. ஆனால் இந்த ரோமனுக்குரியவனான தகுதியுடையவனாக இங்கே பவுல் பிறந்திருக்கிறார். இதை அங்கே என்ன பண்ணுறாருன்னா, அவர் அழுத்த கட்டும் பொழுது, அவர் அடிக்கும் பொழுது என்ன பண்ணுறார், இங்கே சொல்கிறவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம கூட என்ன பண்ணுறோன்னா, நிறைய சூழ்நிலையில் செய்யாத ஒரு தவற்றுக்காக நிந்தைக்குள்ளாக, இல்லைன்னா நம்மளை காரணம் இல்லாமல் சில பேர் சண்டைக்கு இழுக்கும் பொழுது இப்படிப்பட்டதான நம்மளுடைய நியாயமான ஒரு விஷயத்தை அவர்கள் முன்பாக வைப்பது மிகவும் ஒன்றாக இருக்கிறது. அதனால் அந்த சூழ்நிலையில் நம்ம சகித்துக்கின்னு போனோம், நம்ம பொறுமையாக போனோம், இல்லை நம்ம எதுவுமே சொல்லாமல் நம்ம என்ன பண்ணோம், பேசாமல் போனோம் என்கிறதான அவசியம் இல்லை. சூழ்நிலையை வைத்து நம்மளும் என்ன பண்ணோம், கிறிஸ்துவலாக இருக்கிற நம்ம கூட என்ன பண்ணோம்னா, சில சூழ்நிலையில் நம்முடைய நியாயத்தை எடுத்து வைப்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. இதை நம்மை விதமான ஒரு பேராபத்திலிருந்து நம்மை விடுதலை செய்கிறதாயும், நம்மை அது பாகு பாதுகாக்கிறதாயும், நம்முடைய நியாயத்தை நியாயமான முறையில் வெளிப்படுத்தும் போது எதிரியாளவன் என்ன பண்ணுவான், தலைகுனிந்து போகக்கூடியதான ஒரு சூழ்நிலையானது இருக்கும். மாறாக நாம் அனுபவிக்க வேண்டியதான துன்பத்திலிருந்து அவ்விதமான ஒரு சூழ்நிலையானது விடுதலையை அடை செய்யும். அதனால் இந்த நாளில் எல்லாவற்றையும் சகித்து கொள்ள வேண்டியது அவசியமில்லை. அதனால் அதை புரிந்து கொண்டு தேவனுக்கு உண்மையாக நம்ம தைரியம் உள்ளவர்களாய் நாம் இந்த நாளை கடந்து சொல்லுவோம். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.